Hello friends, பார்த்தீங்கன்னா நம்ம ரேடியோ அப்ளிகேஷன் பற்றி பார்க்க போகிறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஆண்ட்ராய்டு மொபைலும் இப்போ ரேடியோ வரும். எல்லா ரேடியோ எல்லா மொபைலே கிடையாது. பட்டன்ஸும் சரி, டச் பண்ணலும் சரி, கண்டிப்பாக FM radio கண்டிப்பாக இருக்கும். ஆனால் ஒன்று பார்த்தீங்கன்னா சரியாக வேலை செய்யாது. ஹெட்ஃபோன் மாட்டினா தான் வேலை செய்யும். அதுவும் சரியாக டவர் கிடச்சி எரிச்சலாக வரும். அதனால சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா இப்போது ப்ளே ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா நிறையா எஃப்எம் இருக்குது. ஆஃப்லைனில் இருக்குது, ஆன்லைனில் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் இருக்குது பெஸ்ட்டாக இருந்த ஒன்று சொல்ல போகிறேன். அது என்னன்னாக்கா ரேடியோ தமிழ் ஹெச்டி. நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ரேடியோ தமிழ் ஹெச்டி டைப் பண்ணி உங்களுக்கு வரும். பார்த்தீங்கன்னா ப்ளூ வேவ் ஆப் ஃபேக்ட்ரி பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேஷன் சக்தி பாருங்கள். இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. Sakthi F M, Tamil Kushi, D C D C F M, Ilamai F M, எட் எப் ரேடியோ புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. ரேடியோ மிர்ச்சி, பிளானட் ரேடியோ, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏஆர் ஏஆர் ரஹ்மான், ஆஸ்கார் நாயகன் ஏஆர் ரஹ்மான் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாரிஸ் ஜெயராஜ், அப்புறம் வந்து legendary music director Ilaiyaraaja, K J Yesudas, actor Kamal Haasan, S P B, Yuvan Shankar Raja. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பது சாங்ஸ் ப பயசு பா இது எயிட் கே அபிநயம், American Tamil radio, B B C, E T R music. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் கீதம், ஹங்கமா, ஐபிசி லண்டன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூகே லண்டனு, சிங்கப்பூரு, ஆஸ்திரேலியா, நிறையா வெளிநாட்டு, கனடா பார்த்தீங்கன்னா துபாய், கனடா, பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ, வானவில், நிறையா வெளிநாட்டு எஃப்எம் எல்லாமே இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்கும். நமக்கு பிடிச்சிருந்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேவரட்டில் போட்டு வைக்கலாம். இப்போ நம்ம வானவில் சேர்த்து வச்சோன்னா இப்போ நமக்கு பிடிச்சிருந்தா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபேவரட்டில் போட்டு வைக்கலாம்.
W W W dot Vanavil F M dot com.
இது உங்கள் விருப்ப வாழ்வு Vaanavil F M dot com.
எண்பது வகையான பாடல்கள், அந்த காலத்து பாடல்கள் பார்த்திங்கன்னா அற்புதமான பாடல்கள், நம்ம கேட்க கேட்க இனிமையான பாடல்கள், எல்லாமே அற்புதமான பாடல்கள், எல்லாமே சூப்பராக இருக்கும்.
இல்லைன்னா அங்க வந்து ஆடிருவேன். ஆகிறேன் தேயாமலே பிறை போலாகிறேன் தாங்காது.
A Rahman, நான் ரேடியோ சிட்டி, ரேடியோ மிர்ச்சி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங்காக இருக்குது. டைமிங் செட் பண்ணிட்டு நம்ம கேட்கலாம். எவ்வளோ வேணுமோ டைமிங் செட் பண்ணிட்டு நம்ம கேட்டுக்கிட்டு நம்ம ஆட்டோமேட்டிக்காக இதாகிடும், ஸ்டாப் ஆகிடும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வாட்ஸ்அப்லேயும் ஷேர் பண்ணலாம் இதை. ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணலாம். ஆப் இன்ஃபோ அதை பற்றி version, release notes, privacy policy எல்லாமே பார்க்கலாம். நம்ம என்னென்ன அப்டேட் ஆகிருக்கு, எப்போ என்னென்ன விஷயங்களை ஆட் ஆகிருக்குன்றதை பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபீட்பேக் கொடுக்கலாம். நம்ம ஏதாவது நம்மளுக்கு ஏதாச்சும் வேணும், இல்லை குறை இருக்குது ஆன்னு தெரியப்படுத்துக்கு ஃபீட்பேக் கொடுக்கலாம். Credit, share app settings, setting பார்த்தீங்கன்னா ஃபேவரட்டில் போட்டுருக்குது பார்க்கலாம். அது மொபைல் டேட்டா ஆல்வேஸ் அது வந்து இருந்தால் தான் பார்க்க முடியும். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.